நம்ம சர்டிஃபிகேட்லாம் ஆன்லைனில் TNeGA website மூலயமா அப்ளை பண்ணுவோம். அப்படி நம்ம அப்ளை பண்ணுற சர்டிஃபிகேட்லாம் என்ன ஸ்டேட்டஸில் இருக்குது, யாரெல்லாம் வெரிஃபை பண்ணியிருக்கா அப்படின்னு நம்மளோட மொபைல் மூலியமாகவே நம்ம செக் பண்ணி தெரிஞ்சுக்கலாம்.
நம்ம TNE district அப்புறம் TNeGA ரெண்டு வெப்சைட் மூலியமா நம்மளோட ஸ்டேட்டஸ் என்ன அப்படிங்கிறத செக் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். நம்ம கூகுளில் TNE district அப்படிங்கிறத டைப் பண்ணோனுமே இந்த மாதிரி தமிழ்நாடு இ டிஸ்ட்ரிக்ட் அப்படிங்கிறது ஓப்பன் ஆகும். அதை கிளிக் பண்ணோனுமே இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் டாப்ல அக்னாலஜ்மெண்ட் நம்பர்னு ஒரு பாக்ஸ் இருக்கும். அதில் நம்மளோட அப்ளிகேஷன் நம்பரை கொடுத்து சர்ச் பண்ணோம்னா நம்மளோட ஸ்டேட்டஸ் வியூ ஆயிடும். அதே போல் கூகுளில் TNeGA website open பண்ணிட்டு அதில் சிட்டிசன் லாகின்னா யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்து உள்ளார என்ட்ராகணும்னா இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்ங்கிறத கிளிக் பண்ணிட்டு நம்ம எந்த சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணோமோ அதை கிளிக் பண்ணோம்னா உள்ளார போயிடும். டாப்ல செக் ஸ்டேட்டஸ் அப்படிங்கிறது இருக்கும். அதை கிளிக் பண்ணி நம்ம வந்து அப்ளிகேஷன் நம்பர், டேட்டு, நேம் இதெல்லாம் கொடுத்து உள்ளார போனோம்னா நம்மளோட ஸ்டேட்டஸ் வந்து வியூ ஆயிடும். இதுல எல்லா டாக்குமெண்ட்டையும் விவோ, ஆர்ஐ, டெப்டி தாசில்தார் எல்லாரும் செக் பண்ணியாச்சுன்னு காமிக்குது. சர்டிஃபிகேட் இஷ்யூ பண்ணிட்டாங்க, டவுன்லோட் பண்ணிக்கலாம்.